நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம lokesh kanagaraj அவர்கள் நம்ம super star rajinikanth வச்சு coolie அப்படிங்கிற படத்தை எடுக்க போகிறாரு. இந்த படத்தை சன் பிக்சர்ஸ் தான் பிரம்மாண்டமாக தயாரிக்கிறாங்க. anirudh தான் மியூசிக்கு. ஏகப்பட்ட நட்சத்திர பட்டாளமே இந்த படத்தில் இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இப்போ தான் லைக்கா தயாரிப்பில் தாசே ஞானவேல் இயக்கத்தில் வேட்டையன் படத்தை முடிச்சு கொடுத்தாரு rajini அவர்கள். இப்போது lokesh படத்துக்கு கிட்டத்தட்ட தன்னை முழுமையாக ஒப்படைக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டார். இப்போ lokesh kanagaraj படங்கள் அப்படின்னாவே சாதாரணமாக இருக்காது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நைட் எஃபெக்ட் இருக்கும். அது rajini உடம்புக்கு ஒத்துக்காது. அதே மாதிரி அவருக்கு ஃபைட் பண்ண முடியாது. கிட்டத்தட்ட தொண்ணூற்றி அஞ்சு சதவீதம் வந்து டூப்பு தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இப்படியெல்லாம் இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா rajini படத்தை இயக்கி ஒரு மிகப்பெரிய புகழை அடைந்து விட வேண்டும் அப்படிங்கிற lokesh அவர்கள் ரொம்ப ரொம்ப மும்முரமாக இருக்கார். இப்போது ரஜினிக்கான கதை ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. இந்த படம் ஷியூர் பிளாக் பஸ்டர் தான், அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இப்படியெல்லாம் இருந்தாலும் கூட லோகேஷ்க்கு நம்ம super star rajinikanth அவர்கள் ஒரு கண்டிஷன் போட்டிருக்காராம். அதாவது என்ன அப்படின்னா, இங்கே பாருங்க, நான் வந்து ஆன்மீகத்தையும் ஜோதிடத்தையும் ரொம்ப தீவிரமாக நம்புறவன், அதன்படி தான் வாழ்ந்து கொண்டிருப்பவன். ஸோ அதால் நம்ம எந்த தேதியில் ஷூட்டிங்கை நம்ம வந்து ஆரம்பிக்கணும்னு நினச்சோமோ அதே தேதியில் நல்ல நேரத்தில் ஷூட்டிங்கை ஆரம்பிச்சிடுங்க. அதுக்கப்புறம் உங்கள் இஷ்டம், நீங்கள் வந்து ஒரு வாரம் ஷூட்டிங் பண்ணுங்கள், இல்லை கேப் விடுங்க, இல்லை நான் ஸ்டாப்பாக ஷூட்டிங் வைங்க, அதை பற்றி எனக்கு பிரச்சனையே இல்லை. அதுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்கறதுல நான் தெளிவாக இருப்பேன். ஆனால் எனக்காக நீங்கள் ஏற்கனவே சொன்ன அந்த நல்ல நேரத்தில் மட்டும் ஷூட்டிங்கை ஆரம்பிச்சணும் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனை போட்டிருக்காராம். இதுக்கு என்ன சார், தாராளமாக பண்ணிடலாம்னு சொன்ன lokesh அவர்கள் இந்த coolie படத்தோட பூஜைக்கும் ஷூட்டிங்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே மெனக்கெட போகிறாரு. ஸோ யாரெல்லாம் நம்ம lokesh kanagaraj super star ரஜினியோட இந்த புது காம்பினேஷனுக்கு ஆர்வமாக காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.